திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தோல்வி படங்களை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் அவர்கள் 275 தமிழ், 9 தெலுங்கு, 2 இந்தி, 2 மலையாளம் திரைப்படத்தில் நடித்துள்ளார். நடிகர் திலகத்தின் முதல் படம் 1952இல் பராசக்தி. அவருடைய கடைசி படம் 1999 பூப்பறிக்க வருகிறோம். சிவாஜி கணேசன் வில்லனாக நடித்த திரைப்படம் 1954இல் தேசிய விருது பெற்ற தமிழ் படம் அந்த நாள். பாட்டே இல்லாத படம். 1952 சிவாஜி கணேசன் பராசக்தி நடிக்கும்போது வயது 24.
நடிகர் திலகம் நடிக்க ஆசைப்பட்ட ரோல் தந்தை பெரியார் கதாபாத்திரத்தை நடிக்க முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டார். நிறைவேறாத ஆசையும் கூட. நடிகர் திலகம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி படங்களில் நடித்திருக்கிறார். அவர் சில படங்களில் கௌரவ ரோல் செய்து உள்ளார். நடிகர் திலகம் 300 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அவற்றில் தோல்வி அடைந்த படங்கள் பல உள்ளன. எந்த படமாய் இருந்தாலும், எந்த பாத்திரமாய் இருந்தாலும் அவர் தன் முழு அர்ப்பணிப்புடன் அதுவே முதல் படம் போல் எண்ணி பணியாற்றுவார். நடிப்பை தொழிலாக மட்டும் கருதாமல் அதுவே தன் உயிர் மூச்சு, அதுவே தன் வாழ்வின் பொருள், தவம் என உணர்ந்து நடிப்பார். ஏழையாக, பணக்காரனாக, ரிக்ஷா ஓட்டுநராக, வக்கீலாக, நீதிபதியாக, விவசாயியாக, லாரி டிரைவராக, பூசாரியாக அவர் போடாத வேடமே இல்லை. மற்ற துறைகளிலெல்லாம் வெற்றி தோல்வி சகஜம் என்றாலும் சிவாஜி அவர்கள் சிறப்பாக நடித்திருந்தாலும் படங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன. அவர் நடிப்பு சோடை போனதே இல்லை. சிவாஜி நடித்த படம் தோல்வி அடையலாம், ஆனால் என்றுமே அவர் நடிப்பு படுத்ததே இல்லை, தோல்வி அடைந்ததும் இல்லை. சிவாஜி கணேசன் 1969இல் மட்டும் 9 படங்கள் நடித்திருக்கிறார். 7 படங்கள் தோல்வி, 2 படங்கள் வெற்றி பெற்றன. 1969 படங்கள் 9 படங்கள் நடித்தார். அன்பளிப்பு, தங்கச்சுரங்கம், குருதட்சிணை, காவல் தெய்வம், அஞ்சல் பெட்டி 520, நிறைகுடம், சிவந்தமன் வெற்றி படம், திருடன், தெய்வமகன் வெற்றி படம். மற்ற நடிகர்களாக இருந்தால் திரையுலகத்தை விட்டு சென்றிருப்பார்கள், மூலையில் முடங்கியிருப்பார்கள். மற்ற தோல்வி படங்களை பற்றியும் பார்ப்போம். தூக்கு தூக்கி, தெனாலிராமன், நிச்சயதாம்பலம், பழனி, சாந்தி, புதிய பறவை, முரடன் முத்து, தாயே உனக்காக, குங்குமம், தேனும் பாலும், பாலாடை, இருதுருவம், நெஞ்சிருக்கும் வரை, திருமால் பெருமை, ராஜராஜ சோழன், எதிரொலி, தாய், லக்ஷ்மி கல்யாணம், தவழ் புதல்வன், சத்தியம், நாம் பிறந்த மண், ராஜரிஷி, வாணிராணி, மன்னவன் வந்தானடி, சித்ரா பௌர்ணமி, தர்மம் எங்கே, விடுதலை, மூன்று தெய்வங்கள், ரோஜாவின் ராஜா, சிவகாமியின் செல்வன், அன்பே ஆருயிரே, பாட்டும் பரதமும், இமயம், துணை, ஆனந்த கண்ணீர், வைரநெஞ்சம், மோகன புன்னகை, பரீட்சைக்கு நேரமாச்சு, மனிதரில் மாணிக்கம், அவன் ஒரு சரித்திரம், ஊரும் உறவும், நெஞ்சங்கள், ஜஸ்டிஸ் கோபிநாத், ஹிட்லர் உமாநாத், தராசு, எழுதாத சட்டங்கள், தர்மராஜா, தம்பதிகள், கருடா சௌக்கியமா, சிம்ம சொப்பனம், இரு மேதைகள், நாம் இருவர், நாங்கள், சரித்திர நாயகன், நேர்மை, முதல் குரல்.
சின்ன மருமகள், கிருஷ்ணன் வந்தான், பூ பறிக்க போகிறோம், என் ஆசை ராசாவே, என் வீடு என் மனைவி, இந்த படங்கள் எல்லாம் தோல்வி படங்களாக இருந்தாலும் 100 நாட்கள் ஓடாத படங்கள். ஆனால் படத்திற்கு செலவு செய்வதில் லாபம் உள்ள படங்களாக தான் இருந்தது. தயாரிப்பாளருக்கு கையை கடிக்கவில்லை. அதனால் சிவாஜி படத்தை மீண்டும் மீண்டும் எடுத்தார்கள். சிவாஜி படங்கள் செகண்ட் ரிலீஸில் படங்கள் சுமாராக போகும். அதனால் சிவாஜி அவர்களின் படத்தை தோல்வி என்று சொல்வது தவறு. சிவாஜியால் நான் அழிந்தேன் என்று ஒரு தயாரிப்பாளர் கூட சொன்னது இல்லை. அதுதான் உண்மை. படம் 100 நாள் ஓடவில்லை என்றால் அந்த தயாரிப்பிற்கு அடுத்த படம் இலவசமாக நடித்து கொடுப்பார். உதாரணத்துக்கு BR Pantulu பலே பாண்டியா படத்தை பணம் வாங்காமல் நடித்து கொடுத்தார். இதுபோல் முந்தைய படங்களுக்கு வாங்கிய சம்பளம் அடுத்த படத்துக்கு குறைத்து வாங்குவார். படம் முடிந்த பிறகு ஏரியா விற்ற பிறகு பணத்தை வாங்குவார். எந்த தயாரிப்பாளரும் சிவாஜியால் கெட்டதும் இல்லை. சிலர் தயாரிப்பாளர் தவறான கெட்ட பழக்கத்தால் அழிந்திருப்பார்கள். அந்த தயாரிப்பாளர் சிவாஜி படத்தை எடுத்தார் என்பார்கள். சிவாஜியால் கெட்டதும் இல்லை, சிவாஜியால் அழிந்ததும் இல்லை. சிவாஜிக்கு தெரிந்ததெல்லாம் நடிப்பு தான். சிவாஜி என்றால் நடிப்பு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.